வணக்கம் நண்பர்களே, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் சோலார் போடுறதுக்காக நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். நிறைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு தான் சோலார் போடுறத பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி நம்ம சோலார் போடலாம், எந்த வகையில் நம்ம சோலார் போடலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த வீடியோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அப்பார்ட்மெண்ட் ஓனர்ஸ்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வேண்டிய தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மெஜாரிட்டியான அப்பார்ட்மெண்ட்ஸ் பில்டர்ஸ் கிட்டேருந்து இண்டிவிஜுவல் ஓனர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க அவங்க இண்டிவிஜுவல் ஓனர்ஸ்ங்கிற பேரில் வந்து உங்களுக்கான EB card இருக்கும். அந்த சர்வீஸ் எல்லாமே EBயில் LA1ங்கிற டேரிஃபில் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட ரூஃப் டாப் ஏரியாவில் இண்டிவிஜுவலாக சோலார் பேனல் போட்டுக்கலாம். அவங்களோட இண்டிவிஜுவல் மீட்டர்ஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு கவர்மெண்ட் மானியமும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். உங்களுடைய EB service LA1ங்கிற டேரிஃபு கீழே வருது அப்படின்னா உங்களால் நைட்டுக்கு தேவையான கரண்ட்டையும் பகல்லையே ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு யூனிட் யூனிட் டேலி ஆப்ஷனில் நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். இந்த LA1A tariff கீழே இருக்கிறவங்க 10 கிலோவாட் வரைக்கான பவர் ப்ரொடக்ஷன், அதாவது 3000 யூனிட் வரைக்கும் உங்களால் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் யூனிட் டேலி கிளைம் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் நெட்வொர்க் சார்ஜஸான மினிமம் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதுமானது. ரெண்டாவது சினாரியோவில் ஒரு சில அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பில்டரோட நேமில் இருக்குங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா டெனன்ஸுக்கு வந்து வாடகை கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பில்டிங்கில் 24 வீடு இருக்குது. உங்களுடைய சர்வீஸ் LM50ங்கிற டேரிஃபில் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் EBலேருந்து எடுக்கிற ஒரு ஒரு யூனிட்டுக்கும் 10 ரூபா 15 பைசா சார்ஜஸ் பண்ணுவாங்க. இதுவே நீங்கள் சோலாரில் தயாரித்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டால் யூனிட் யூனிட் டேலி ஆயிரும். பட் நீங்கள் யூஸ் பண்ணாமல் மீட்டரில் ரிவர்ஸில் கொடுக்கும்போது நம்ம கொடுத்த ஒரு ஒரு யூனிட்டுக்கும் 3 ரூபா 80 பைசா ப்ளஸ் அதிலிருந்து மறுபடியும் நெட்வொர்க் சார்ஜஸ் 1 ரூபா 20 பைசா மைனஸ் பண்ணிவிட்டு 2 ரூபா 60 பைசா நம்மளோட யூனிட்டுக்கு வந்து கழிப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா LM51 டேரிஃபில் இருக்கிறவங்களுக்கு சோலார் பேனல் போட்டாங்க அப்படின்னா அது லாஸில் கொடுக்கும். LM51 டேரிஃபில் இருக்கிறவங்க பகல் டைம் யூசேஜை மட்டும்தான் நம்மளால் ஜீரோ பண்ணிக்க முடியும். ஸோ அது மட்டும்தான் உங்களுக்கான லாபமாக வந்து இதில் பார்க்க முடியுங்க. அப்பார்ட்மெண்ட்டுடைய காமன் ஏரியா யூசேஜுக்கு சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா LA1Dங்கிற டேரிஃபில் வரும். இந்த LA1Dங்கிற டேரிஃபும் நீங்கள் பகல் டைம் யூசேஜை ஃபுல்லாக நீங்கள் ஜீரோ பண்ணிக்கும் போது உங்களுக்கு சேமிப்பை கொடுக்கும். ஸோ நைட் டைம் யூசேஜ் அதிகமாக இருக்கிறவங்க சோலாரை அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். இப்போ புதுசாக வந்திருக்கிற ரூல்ஸ் படி ஒரே நேமில் இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் ஓனர் பேர்லேயும் 8 மீட்டர் வரைக்கும் வீட்டு கரண்ட்டுக்கு உண்டான LA1 என்கிற டேரிஃபில் வீட்டு கரண்ட்டே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு மெயின் மீட்டருக்கு 6 சப் மீட்ரு கொடுத்து 6 வீட்டுக்கு நாங்கள் லைனை பிரித்து கொடுத்துருக்கோம். இது மூலமாக 4 மெயின் மீட்டர்லேருந்து 24 சப் மீட்ரு வந்து பிரிச்சிருக்கோம். இந்த 24 வீடுகளில் வசிக்கக்கூடிய டெனன்ட்ஸ் அவங்க அவங்களோட சப் மீட்டர் ரீடிங்க்கு ஏற்ற மாதிரி EB bill வந்து ஓனருக்கு பே பண்ணுறாங்க. ஓனர் வந்து மொத்தமாக EB bill வந்து பே பண்ணுறாங்க.
இப்போ அதில் ஒரு மீட்டருக்கு வந்து 10 கிலோவாட் சாங்ஷன் லோடு வந்து அப்ரூவல் வாங்கி அதுக்கு நாங்கள் சோலார் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி பேலன்ஸ் இருக்கிற 3 மீட்டருக்குமே solar power plant step by ஸ்டெப்பாக போட போகிறோம். நம்மளுடைய இந்த கஸ்டமர் டெனண்ட்டுக்கிட்ட இருந்து 4 ரூபா 5 ரூபான்னு சொல்லிட்டு EB பில்லுக்கான பேமெண்ட்டை கலெக்ட் பண்ணி அவர் வந்து தன்னோட கையிலிருந்து மறுபடியும் காசை போட்டு 11 ரூபாங்கிற வீதம் கவர்மெண்ட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு பே பண்ணிட்டு இருந்தார். இப்போ நம்ம சொன்ன இந்த ஐடியா மூலமாக இனிஷியலாக ஒரு பெரிய அமௌண்ட்டு முதலீடாக போட்டு நமக்கு தேவையான கரண்ட்டை நம்மளே சோலார் மூலமாக தயாரிச்சுக்கிட்டு இந்த 10 கிலோவாட் மூலமாக ஒரு பில்லுக்கு 3000 யூனிட் வந்து தயாரிக்க முடியுங்க. இந்த 3000 யூனிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்க்கு மேலே EB bill கட்ட வேண்டிய இடத்துல வெறும் 1800 ரூபா மட்டும் EB பில்லை கட்டிக்கிட்டு சப்மீட்டர் மூலமாக இந்த ஓனர் அவங்கவுங்க வீட்டுக்கு யூசேஜ் பண்ணக்கூடிய கரண்ட்டை அவங்கவுங்ககிட்டருந்து வசூலிச்சுக்கலாம். சோலார் பேனலுக்கு பொதுவாக 25 வருஷத்துக்கு 85% பர்ஃபார்மன்ஸ் வாரண்டியும் 12 வருஷத்துக்கு ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் தராங்க. சோலார் இன்வெர்ட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் லூமினஸ் கம்பெனியால் டைரெக்டாக கஸ்டமருக்கு தராங்க. லூமினஸோட சொந்த அப்ளிகேஷன் மூலமாக டெய்லி எவ்வளோ கரண்ட் நீங்கள் சோலார்லேருந்து தயாரிக்கிறீங்க, EBக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, EBக்கு எவ்வளோ இருந்து எடுக்கிறீங்க, மொத்த டேட்டாவையும் மொபைல் மூலமாக உங்களால் மானிட்டர் பண்ணிக்க முடியுங்க. கம்பெனி ஏற்கனவே 1992லேருந்து 31 வருஷமாக இருக்கிற கம்பெனிங்கிறதுனால ட்ரஸ்ட் ஃபேக்ட் இதில் அதிகமாகவே இருக்கும் உங்களுக்கு. பொதுவாக நிறைய கஸ்டமர்ஸ் பட்ஜெட்டுக்காக பேனல் ஒரு கம்பெனிலையும் இன்வெர்டர் ஒரு கம்பெனிலையும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணும்போது நாளைக்கு சர்வீஸில் கண்டிப்பாக ட்ராபேக் இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப தாமதமாகும், கிடைக்காமையும் போகலாம். ஆனால் இங்கே லூமினஸ் கம்பெனியோட solar panel, solar inverter and லூமினஸோட சொந்த ஆப் பர்ச்சேஸ் பண்ணும்போது நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம்னாலும் அந்த அப்ளிகேஷன்லேயே உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும். ரீப்ளேஸ்மெண்ட் ரொம்ப குயிக் அண்டு ஈஸியாக கிடைக்கும். மேலும் இதை பற்றின தகவல் அறிய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான நிறைய தகவல்களை அப்கமிங்கில் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை பற்றின தகவலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you friends.